நபிகள் நாயகம் எந்தெந்த உணவுகளை விரும்பி சாப்பிட்டார் தெரியுமா? ஒவ்வொரு உணவிற்கு பின்னால் இருக்கும் ஹெல்த் சீக்ரெட். நபிகள் நாயகம் தனது உணவில் சுவை மற்றும் ஆடம்பரத்தை விட ஆரோக்கியத்திற்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். இஸ்லாமியர்களின் தீர்க்கதரிசியான முகமது நபிகள் தனது உணவில் ஆரோக்கியத்திற்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார். நபிகளின் முக்கிய உணவில் பேரிச்சம்பழம் முதலிடம் பிடித்துள்ளது. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது என்பதால் அதனை தினமும் சாப்பிட்டுள்ளார். அதேபோல இனிப்பிற்காக தேனையும் எளிமையான மற்றும் ஆரோக்கியமான உணவிற்காக பார்லி ரொட்டியையும் விரும்பி சாப்பிட்டுள்ளார். தாரிட் என்று சொல்லப்படும் இறைச்சி மற்றும் ரொட்டி துண்டுகள் சேர்த்து தயாரிக்கப்பட்ட அரேபியாவின் பாரம்பரிய குழம்பும் நபிகளின் விருப்ப உணவு பட்டியலில் இடம்பெற்றிருந்ததாகவும் கூறப்படுகின்றது. நோன்பிருக்கும் சமயங்களில் உடல் சூட்டை தணிக்க மாதுளை, முலாம்பழம் போன்றவற்றை சாப்பிட்டதாக கூறப்படுகின்றது. தேன் கலந்த செம்மறியாட்டுப்பால் அல்லது ஒட்டகப்பால் குடிப்பதை நபிகள் நாயகம் வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். மாதுளையை தயிருடனும் வெள்ளரிக்காய்களை பேரிச்சம்பழத்துடன் சேர்த்து சாப்பிடுவாராம். இது உடல் வெப்பத்தை தணித்து ஆரோக்கியத்தை கூட்டும் என்பதால் அதனை அதிக அளவில் சாப்பிட்டுள்ளார். தனது சமையல் மற்றும் சாலட் தயாரிப்புகளில் நபிகள் நாயகம் ஆலிவ் எண்ணெயை மட்டுமே பயன்படுத்தி வந்துள்ளார். அதேபோல பழங்களில் அத்தி மற்றும் திராட்சைகளை விரும்பி சாப்பிட்டுள்ளார். காய வைக்கப்பட்ட இறைச்சி துண்டுகள், வெண்ணெய், சீஸ் போன்றவையும் நபிகளின் விருப்ப உணவுகள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன.